செம்மையாக இருக்கும்.
மக்கா, உங்களுக்கு வேற படுக்கைக்கு இடமே இல்லையா மக்கா?
இங்கே நல்லா இருக்குல்ல, காத்தோட்டமா.
கீழே உளுந்தா வேற
கீழே உழவன மாட்டேன். அந்த சின்ன தலைவாணியை மட்டும் எங்கள் தங்கம் எடுத்திருந்தேன்னா இதில் இப்படியே கிடக்கும்.
சொல்லி. ஆ
முன்னாடி எனக்கு என்னோட பைக்கில் இப்படி படுத்திருக்கேன்.
மக்கா, அது வேற இது வேற மக்கா. கீழே உளுந்துருவிய. செய்யது அவ்வளோ வேண்டாத்த வேலையாக தான் இருக்கும் உங்கள் வேலை.
தலைவாணி மட்டும் எடுத்தா.
ஆமாம், தலைவாணி எடுத்தாரு வேற பெட்ஷீட்லாம் வேணுமா?
ஆமாம், நைட்டு எப்படி இங்கே தூங்கிடலான்னு பார்க்க.
ஆ ஆ சாப்பாடு தான் டிக்கிக்கே வச்சுக்கிடுங்க.
சாப்பாடு இங்கேயே கொண்டு வந்து. ம்
எடுத்து எடுத்து ஒரு ஸ்ட்ரா போட்டு. சரியா?
ஓகே.
சு கடுப்பேத்திட்டே இருக்கிய மக்கா.
சாப்பாடை மிக்சியில் அரைச்சி மேலே கட்டி தொங்க விடுவாங்க.
ஆமாம், தூங்க.
நான் ஒரு ஸ்ட்ரா போட்டு.
ஆமாம், ஸ்ட்ரா போட்டுருந்தா யோசிப்பது. நீங்களாம் நாசாயில் இருக்க வேண்டியவன் நினைங்க. பாதிங்க தப்பிச்சு வந்துட்டிய.
நாசாவா?
ஆமாம்.
நாசமாக போட வேண்டியவன் ஒன்னார பிழைச்சிருக்கேன்.
ஆ அடிச்சு விடு அடிச்சு விடு. காசா பணமா?
தரவாணி எடுத்தாடே.
தலைவாணி உமக்கு டென்ஷன் ஆயிடுவேன். நாங்கள் வந்து பிடிங்க. ஆனால் உலகத்திலே உங்களை மாதிரி ஒரு கே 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 உலகத்துலேயும் கிடையாது.
ஹெச்டி விஷுவல் வானம், அதை பார்த்துட்டு நிம்மதியாக தூங்குவோம்.
ஆ ஆ
பார்த்தியா, டிவி பார்க்க வேண்டாம், மொபைல் நோண்டாண்டாம்,
ஆ
நல்ல காற்று,
ஆ
ஜாலி லைஃப்.
ஆ கீழே இறங்குங்க, பயமா இருக்கு.
கீழே இறக்கிங்கன்னா நூறாவது படிக்க மேலே ஏறி நிற்கும். கீழே இறக்கு கீழே இறக்கு, பாம்பிட்ட சொல்லுற மாதிரி மெதுவாக மெதுவாக வந்துருமா போதும்.
ஆ
லாஸ்ட்டாக ரெண்டு அடி விழுந்தா இந்த சைடு விழுவேன், இல்லைன்னா இந்த சைடு விழுவேன்.
சப்பா தெரியும்ல, இப்போ வே மேலேருந்து கீழே உ உழுற சி உழுறவன் வேற பிழைச்சிருவான். ப ஒரு படியிலேருந்து கீழே விழுந்து மண்டையை போட்டுருவான். பார்த்துடுங்க. மனசிலாச்சா? சூடு காதும் கேட்காது போல.
மனசிலாயோ.
ஆ மனசிலாயோ? ஆ
എന്താന്ന് വെച്ചാൽ ഇപ്പം എനിക്ക് ഇച്ചിരി ഉറങ്ങണം.
ஐயோ கடவுளே.